நான் வந்துட்டு ஆண்டவர் fan right from my childhood. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அமேசிங். மைக்கேல் மதன காமராஜனா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், who will do that? Michael Madana Kamarajan யா. எல்லாருமே சொல்றது வந்துட்டு is a very nice human being. ஏன்னா என் கூட இருக்கிற நிறைய பேர் அவரோட மேக்கப் மேனா இருந்திருக்காங்க அந்த மாதிரி. ஸோ ரொம்ப நல்லவர், கூட இருக்கிறவங்களுக்குலாம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு அந்த மாதிரி. பட் அதே சமயத்துல நிறைய ரிஸ்க்கும் எடுக்கிறாரு. அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாமோ, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அப்படி நடந்து போகும்போதே ஆன்னு பார்ப்பாங்க அப்படின்ற அளவுக்கு. அதாவது என்னன்னா நிறைய பேசுறவங்களை விட பேசாம இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த என்ன பேசுவாரு, எப்போ பேசுவாரு, நம்ம கிட்ட எப்போ பேசுவாரு அந்த மாதிரி. So he is like that, he creates that curiosity. எப்பவுமே வந்துட்டு ஒருத்தரை கேலி பண்ணி அப்படி ஆங்கர் பண்றது காமெடி கிடையாது. இவர் வந்துட்டு கிண்டல் பண்ணுவாரு, ஆனா அது ஹர்ட்டிங்கா இருக்காது. அடுத்த ஹோஸ்ட் ஹர்ட் பண்ணி பேசணும் அவசியம் கிடையாது இல்லைங்களா. 2003ல எனக்கு வந்துட்டு ஒரு கால் வந்துச்சு. எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி விவேக் சார் மூவி எடுக்கிறாரு, நடிக்கிறீங்களா அப்படின்னா, நீங்க யார் பேசுனா? நான் தான் விவேக் பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. சார் நீங்களா, சொல்லுங்க சார். அப்போ அந்த எனக்கு பேரா பண்ணணுமா பண்றீங்களான்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி 2004ல I was getting married. So அதனால நான் சொன்னேன் I'm really sorry sir, ஆனால் கேப்டன் இன்னைக்கு இல்லை, பட் அவர் கூட நான் நடிச்சிருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தவசி படத்தில். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இவங்க தான் சன் டிவி ஆங்கர் அப்படின்னும் போது, இப்படி வணக்கம்மா, நீங்கள் தான் சன் டிவி தொகுப்பாளினியா? ஆமாம் சார். நல்லதும்மா, நல்லா பண்ணுங்க. ஹாய், நான் உங்க சௌமியா. நீங்கள் என்ன டாக்ஸ் ஆஃப் சினிமாவில் பார்த்துட்டு இருக்கீங்க. டாக்ஸ் ஆஃப் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் செக்மெண்ட்கான ரவுண்ட் நம்ம photo card round. Here comes Vikram sir.
Oh, Vikram sir. எனக்கு வந்து of course as an artist இவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் he is a very என்ன பார்த்து தான் தெரியும் இல்லைங்களா. ஸோ விட் என்ன சொல்றது, he never gave up. அந்த ஒரு விஷயம் பர்சிஸ்டண்ட்டாக இருந்திருக்காரு. பர்சிவியரன்ஸ், டிட்டர்மினேஷன், இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லலாம் விக்ரம் சார். எனக்கு என்ன இவரை பற்றி பிடிக்கும் அப்படின்னா, இவர் அப்ரிஷியேட் பண்ணுவார். லைக் என்ன இவங்க ஆங்கர் தானே அப்படின்ட்டுலாம் இல்லாமல் அதை அப்ரிஷியேட். ஏன்னா நான் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணேன் அந்த டைமில், ஒரு மூவி அவார்ட் ஃபங்க்ஷன். நான் ஒரு ஹோஸ்ட் அதில். ஸோ அதை ஹோஸ்ட் பண்ணிட்டு முடியும் போது அவருக்கு அவார்ட் கிடைச்சது. முடிக்கும் போது தேங்க்யூலாம் சொல்லும்போது சொல்லிட்டு, சௌமியாவும் ரொம்ப நல்லா ஹோஸ்ட் பண்ணாங்க அப்படின்ட்டு. அது தேவையே இல்லை இல்லைங்களா, அவர் பாட்டுக்கு thank you சொல்லிட்டு போகலாம். ஸோ அது வந்துட்டு see I felt nice about it. நம்ம பண்ணுறோம், எல்லாருமே ஒரு எஃபர்ட் எடுத்து தான் பண்ணுறாங்க. அதை அப்ரிஷியேட் பண்ணும்போது, அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் அப்ரிஷியேட் பண்ணும்போது we also feel nice. So அந்த மாதிரி இவர் வந்துட்டு எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணி ஒரு என்கரேஜ் பண்ணுறது வந்துட்டு I really really like it.
And next Sathyaraj sir.
Oh, Sathyaraj sir வந்துட்டு அஃப்கோர்ஸ் நான் ஒர்க் பண்ணது கிடையாது. பட் யார் தான் அவரோட காமெடியை நான் ரசிக்க மாட்டாங்கல்ல. எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த அமைதிப்படை காமெடி. அவர் வந்து சேர்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அப்புறம் அந்த ஓட் கவுண்டிங்ல வந்துட்டு இவர் இவ்வளோ ஓட்டுல வெற்றி பெற்றாரு, இவ்வளோ ஓட்டுல லீட்ல இருக்காரு, லீடர் இருக்காருன்னு போது கொஞ்சம் கொஞ்சமா அப்படி பின்னாடி போய் கடைசியில இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கிறது. அது வந்துட்டு எப்பவுமே என்னோட மைண்ட்ல இன்னி வரைக்கும் அதை வந்துட்டு ஸோ என்னோட அசிஸ்டன்ஸ் கிட்ட பேசும்போதோ இல்லை செட்ல யார்கிட்ட பேசும்போதோ இதை வந்துட்டு நான் கண்டிப்பா என்னங்க அமைதிப்படை சத்யராஜ் சார் மாதிரியே நடந்துக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப ஒரு இயல்பான யதார்த்தமான ஒரு நடிகர் அப்படின்ட்டு எனக்கு தோணும். So I really really like him. AR. Rahman sir I remember him because சன்ல இருக்கும்போது இவரை இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவர் top, I mean he's always been on the peak. எப்படின்னா ஒரு ஹோட்டல்ல நடந்துச்சு, ஒரு ஒரு ரூம்ல ஒரு ஒரு சேனல்லேருந்து இன்டர்வியூக்கு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ சன் ஒரு சேனல், அங்கே போனால் இவ்வளோதான் டைம்ங்க அப்படின்னு, இந்த டைம்குள்ளே you should ask all the question சொல்லிட்டாங்க. டக்கு டக்குன்னு போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவர் சொன்னார், ஏங்க எனக்கு ஆன்சர் பண்ண டைம் கொடுங்க, நீங்களே கேள்வி கேட்டுட்டு இருந்தா எப்படின்னா. So I had to say I'm so sorry sir, time இதனால அப்படின்ட்டு. ஸோ நான் மறக்கவே மாட்டேன். இவரும் வந்துட்டு ரொம்ப டவுன் டு எர்த்தான ஒரு பர்சன். எங்கள் ஸ்கூலில் படித்தார். What should I say about Mani Ratnam sir? இன்னி வரைக்கும் அவருடைய தூங்காத விழிகள் ரெண்டு பார்த்துட்டு இருப்பேன். அந்த லைட்டை பார்ப்பேன். யாராவது எனக்கு அந்த மாதிரி லைட் பண்ணி அந்த ஒரு தண்ணியில் வந்து அப்படி முழுகி ஒரு சைடு லைட் வரும் அமலா மேம்க்கு, ஐயோ amazing the lighting, minimal lighting எப்படி பண்ணுவாருன்னு ஐ மீன் அதெல்லாம் தான் நான் ரசிப்பேன் இவரோடதுல. டயலாக் ரொம்ப இயல்பாக எடுக்கிறது, எப்பவுமே நேச்சுரலாக. I wish I work with him. Anushka Shetty எனக்கு ரொம்ப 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 ஃபீச்சர்ஸ் அப்படி தான் இருக்கும் இவங்களோட ஃபீச்சர்ஸ். நேரில் ஐ மீன் பார்க்கும்போது, நேரில் பார்த்ததில்ல, பட் ஃபீச்சர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டால் அண்ட் வெரி ப்ரிட்டியான ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப நேச்சுரலாக பண்ணுவாங்க. பாகுபலிலாம் வந்துட்டு அந்த பாட்டெலாம் பார்க்கும்போது அப்படியே அப்படியே ஆன்ட்டு தான் இருப்பேன் நான். யா, ஒரு டாலான, எனக்கு எப்போவுமே டாலான லேடிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி. எனக்கே வந்துட்டு ஆசை, நான் இன்னும் கொஞ்சம் டாலாக இருந்திருக்கலாமோ அப்படின்ட்டு. யோகா இன்ஸ்ட்ரக்டர், ப்ரிட்டி ஃபீச்சர்ஸ், ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆக்டிங். என்னை சுற்றி இருக்கிற my husband, all of them like her. அப்படி அதெல்லாம் பொறாமையெல்லாம் கிடையாது. கூட உட்காந்து ரசிப்பேன் நான். I really like her, she's a very nice artist. நல்ல இன்னும் நல்ல ரோல்ஸ் வரணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசை. ஏஜ் இதெல்லாம் பார்க்காம நல்ல ரோல்ஸ் கொடுங்க. I really want to see her more. இன்னும் கொஞ்சம் கூட நிறைய ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு எனக்கு ஆசை அனுஷ்கா அவங்கள.
So nice, ma'am.
Kovai சரளாமா சேம் காமெடியில் வந்துட்டு இவங்களை அடிச்சுக்க, அஃப்கோர்ஸ் மனோரமா ஆச்சி விட்ட இடத்த பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட். இவங்க இப்போ இருக்கிற இவங்களோட ஒரு கேப்பை வந்து ஃபில் பண்ண யாருமே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லுவேன். வெரி நேச்சுரல், ரொம்ப லைக் என்ன சொல்றது, பேசிக்லேருந்து வந்த ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட்லேருந்து எவ்வளோ மோல்டாகி எப்படி வந்தாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு artist, very dynamic artist. Especially அது என்ன படம், மன்மத Sathi Leelavathi.
Yes, ma'am.
Oh my God, சதி லீலாவதியில தூக்கி சாப்பிட்ருப்பாங்க, எல்லாரையுமே ஓவர் ஷேடோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கோயம்புத்தூர் பையனுங்க சதி லீலாவதி வாஸ் இது.
Yes.
அப்புறம் ஆஃப்கோர்ஸ் லாரன்ஸ் மாஸ்டரோட மூவிஸ் பண்ணாங்க அந்த அதுலேயுமே. But I really like and I think எனக்கு வந்துட்டு Sathi Leelavathi was one of the best. இந்த கோயம்புத்தூர் ஸ்லாங். விஜய் ஆண்டனி சார் நான் பார்த்ததே கிடையாது. I never work with him. ஆனால் I really feel இவருமே வந்துட்டு பல தடைகளை தாண்டி வந்தவர், பேக்ரவுண்டு கிடையாது, ஒரு மியூசிக் டைரக்டர் ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு ஆக்டராக வந்து I think he makes wise decisions எடுத்து முன்னுக்கு வந்தவர். நம்மளுக்குலாம் தெரியாதுல்ல, ஏதோ வருது. நான் என்னை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன், அப்போ ரோல்ஸ் வந்தது ஏதோ நான் எடுத்தேன். அதுக்கு தான் ஒரு மென்டர் கேட்டேன் நான், ஓகே இந்த ரோல் எடுந்து. பட் சில பேருக்கு அப்படியே அமையும். இவர் சூஸ் பண்ணுற ரோல்ஸும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களே சொல்லுங்களேன், ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்து அதுவும் ஒரு ஹிட்டான ஒரு விஷயம்.
True, ma'am.
மூவிஸ்ல ஆக்டர் வரும்போது அவர் வர படம்லாம் சூஸ் பண்றாரு அப்படின்ட்டுலாம் கிடையாது இல்லைங்களா? அவர் சூஸ் பண்ற ரோல்ஸ் வந்து அவருக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்குற மாதிரி he chose his roles. So அந்த விதத்துல நான் வந்துட்டு இவர் அப்ரிஷியேட் பண்றது. எப்படி சார் இப்படி உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேர் எடுத்து கொடு?
கண்டிப்பாக it's a very good human being இது.
தட்ஸ் இப்போ ரீசெண்டாக கூட அந்த இது ஆனதுக்கு அப்புறம் கூட அவர் வந்து he attended that function.
Yes.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் இல்லையா?
Is back
அது நடந்தது சொல்றேன்.
strong.
அதுக்கப்புறம் கூட he came back strong. நான் இப்படி பண்ண போறேன், I'm gonna donate, I'm gonna help அப்படின்னு சொன்னதெல்லாம் அந்த விதத்துல வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் வந்துட்டு எப்படி ஒரு பர்ஃபெக்டாக சூஸ் பண்ற roles, second is an inspiration. இவ்வளோ கஷ்டத்தை பார்த்தோம், he could come back. அந்த டைம்ல எப்படி சார் நீங்க வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தீங்க? ஐ மீன் அந்த ஒரு ஸ்ட்ரென்த். இளையராஜா சார், நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா.
என்றுமே நான் ராஜா.
ராஜா சார் எப்படி வளர்ந்தது பிறந்தது, அதாவது ராஜா சாரோட பாட்டு கேட்டா என்னுடைய சின்ன வயசுல இருந்து இன்னி வரைக்கும் அப்படியே என் லைஃப் ஸ்டோரி அப்படியே வந்துட்டு it revolve அந்த மாதிரி. ராஜா சார் இல்லாம என்னோட லைஃபோட மூமெண்ட்ஸ் ராஜா சார் இல்லாம இல்லவே இல்லை. அவர் கூட பரிச்சயம்லாம் கிடையாது. But I'm saying without him இவரோட சாங் வந்து எவ்வளோ பேர் அஃபெக்ட். இன்னி வரைக்கும் சொல்றேன் நான், அந்த கண்மணி காதல் என்பது கற்பனையோ காவியமோ, அதெல்லாம் வந்து எனக்கு எங்க அம்மா அப்பா ஞாபகம் எல்லாம். They are not with me, I lost my parents, but this keeps their memories live. என்னோட மைண்ட்ல எனக்கு பாடல்கள் மூலமா தான் எங்க அம்மா அப்பாவாகட்டும், எங்க பாட்டி, என்னுடைய சைல்ட்ஹுட் எல்லாமே எனக்கு லைவா இவர் தான் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா அந்த பாடல் வந்து பொருந்தும். நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவுமே ராஜா சார் தான். நான் வந்துட்டு ஆண்டவர் fan right from my childhood. எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பர்சனல் லைஃப் அப்பார்ட், ஒருத்தருடைய personal life is none of my business. Okay, so I will not get into that. But ஒரு ஆக்டராக ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணி, அந்த ஒரு மொனாட்டனி இல்லாமல் அமேசிங். மைக்கேல் மதன காமராஜனா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இப்போ அந்த விக்ரமா இருக்கட்டும், who will do that?
விக்ரம்.
Michael Madana காமராஜன்யா என்னைக்கு வேணாலும் ஓ என்ன பண்றோம், கட்டின்னு இருக்கோம், விஷம் குமட்டும் கசக்கும் என்ன வாக்கும், இதெல்லாம் வந்து சான்ஸ் இல்லை. அதே மாதிரி சென்னை அந்த இது பண்ணியிருப்பாரு தெனாலியில, இதை கண்டாலும் பயம், தேஜ கண்டாலும் பயம், அதை கண்டாலும் பயம், இதை கண்டாலும் பயம். My God. அதே மாதிரி சதி லீலாவதியில ஈக்குவல் டு கோவை சரளாமா கோயம்புத்தூர் ஸ்லாங்ல பேசியிருப்பாரு.
So nice ma'am.
ஆண்டவர்
நெக்ஸ்ட் வந்து தக் லைஃப் வரப்போகுது. அதில் வந்துட்டு இப்போ பார்த்தோம்னா எஸ்டிஆர் வேறு.
எது வந்தாலும் நான் பார்ப்பேங்க. ஆண்டவர் வந்து நான் பார்ப்பேன். ஆண்டவரே பாப்கார்ன் வாங்கிட்டு வந்து பார்ப்பேன். விஜய் சேதுபதி இவர் கூட இவரை நான் பார்த்ததில்லை அஃப்கோர்ஸ். பட் இவருடைய யதார்த்தம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஒரு ஹியூமன் பீயிங்லேயே எனக்கு பிடித்த ஒரு விஷயம்னா அவங்களுடைய யதார்த்தம், யதார்த்தமா இருக்கிறது. டே டு டே நான் எப்படி இருக்கேனோ அப்படியே இருக்கேன் அப்படின்றது. ஸோ எனக்கு நிறைய சொல்லுவாங்க விஜய் சேதுபதி சார் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல். மேபி because அவரும் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரை பண்ணி அடிமட்டத்துலேருந்து இப்போ இருக்கிற பொசிஷன் ஹிந்தி மூவிஸ்ல போய் நடிக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துருக்காருன்னா கண்டிப்பா அந்த ஒரு ஹியூமிலிட்டி இதெல்லாம் தானே. சில பேர் வளர்ச்சியை பார்த்து நம்மளே சந்தோஷப்படுவோம். இப்போ நீங்க சொன்னீங்களே விஜய் ஆண்டனி சார் பத்தி, அந்த மாதிரி சில பேருடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம உண்மையாவே சந்தோஷப்படுறோம் அப்படின்னா கண்டிப்பா Vijay Sethupathi sir is one of them. Samuthirakani sir is one, definitely one of them. ஏன்னா நான் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவருடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பர்சன் நான் மீட் பண்ணாத பர்சன் இருந்தாலுமே அவருடைய வளர்ச்சியை பார்த்து எனக்கு ஒரு சந்தோஷம்னா விஜய் சேதுபதி சார். அவருடைய நானும் ரவுடி தான் மூவியா இருக்கட்டும், அப்புறம் வந்து சூப்பர் டீலக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி. ரொம்ப வித்தியாசமா அந்த ரோல்லாம் யாருங்க எடுத்து பண்ணுவாங்க அவ்வளோ கான்ஃபிடென்ஸோட. இப்போ விக்ரம் மூவில பண்ணதா இருக்கட்டும், அமேசிங்கா. நிறைய மூவில உங்களை பார்க்கணும் விஜய் சேதுபதி சார். நிறைய மொழிகள்ல நிறைய மூவிஸ்ல உங்களை பார்க்கணும். உங்களை பத்தி நான் என்ன சொல்றது சொல்லுங்க, நீங்களே சொல்லுவீங்க. எங்க வீட்டுல நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, சுத்தி வர நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஒரு ஒரு வாட்டி ஹேர் ஸ்டைல் பண்ணி நான் கேட்பேன், நயன்தாரா மாதிரி இருக்கு. அப்புறம் நானே சொல்லுவேன் அவங்க வருத்தப்படுவாங்க அப்படின்னு நானே சொல்லிப்பேன். இவங்களும் வந்துட்டு ஒரு ஆங்கரா ஆரம்பிச்சு ஒரு பெரிய ஸ்டாரா நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் செகண்ட் ரவுண்டும் அவங்களுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது என்னன்னா, ஒரு ஏமாற்றை சந்தித்த பிறகு ரெண்டாவது வாட்டி வலம் வந்ததும் அவங்களுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டோட பெரிய சக்சஸ் அவங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்றது ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு இவங்களும் நீங்க சொன்ன மாதிரி ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ் நிறைய she is acted in, and எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். ஒரு பீயிங் அ லேடியில அந்த ரோல்ஸ்ல நான் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். ஆலுமா டோலுமா சலக்கடி மாலுமா என்ன பண்றது, அந்த பாட்டெல்லாம் தான் ஞாபகம் வரும். நிறைய நல்ல பாடல்களும் இருக்கு. ஃபர்ஸ்ட் எல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது, பவித்ரா மூவிலேருந்தே அவர் வந்துட்டு அந்த உயிரும் நீயே உடலும் நீயே, இதுக்கு இந்த சாக்கு வச்சு நான் பாடேன்னு நினச்சிக்காதீங்க, நிஜமாவே அது நல்ல பாட்டு. AR Rahman sir மியூசிக்ல ராதிகா மேம் நடிச்சிருப்பாங்க இவரோட அம்மாவா. அந்த டைம்லேருந்தே நான் வந்துட்டு இவரை ஃபாலோ பண்ணுவேன். எல்லாருமே சொல்றது வந்துட்டு is a very nice human being அப்படின்ட்டு தான் முதல்லயே. ஏன்னா என் கூட இருக்கிற நிறைய பேர் அவரோட மேக்கப் மேனா இருந்திருக்காங்க அந்த மாதிரி. ஸோ ரொம்ப நல்லவர், வீடு கட்டி கொடுக்க அவங்களுக்குலாம் கூட இருக்கிறவங்களுக்குலாம் வீடு கட்டி கொடுத்துருக்காரு அந்த மாதிரி. பட் அதே சமயத்துல நிறைய ரிஸ்க்கும் எடுக்கிறாரு. அவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணாமோ அப்படின்னு கூட இப்போ கூட இப்போ பண்ணிட்டு இருக்கிற படத்துல கூட ஆக்சிடென்ட் ஆகி கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. So maybe he likes it, maybe he got used to it. But பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு சார் இவ்வளோ ரிஸ்க் எடுக்காதீங்க சார் அப்படின்ட்டு.
அது ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இல்லை. அந்த சில பேர் இந்த இதெல்லாம் பண்றாங்க, F1 பண்ணும்போது சில பேருக்கு பைக் ரேசிங்னா அந்த ஒரு அட்ரனலின் ரஷ்னு சொல்லுவாங்கல்ல, they like that rush. So maybe he really likes it. பண்ணாதீங்கன்னு சொல்ற உரிமை யாருக்கும் கிடையாது. ஆனால் பார்த்து பண்ணுங்க சார், அடிக்கடி ஆக்சிடென்ட் வேணாம். ஏன்னா ஒரு period of time when you get இதெல்லாம் வந்துட்டு உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, உங்களை இன்னும் நிறைய வருஷம் நிறைய படங்கள்ல பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. யா, என்ன இளைய தளபதி பத்தி என்னோட என்ன எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க இளைய தளபதிக்கு. இப்பா அவர் எப்படி, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அப்படி நடந்து போகும்போதே ஆன்னு பார்ப்பாங்க அப்படின்ற அளவுக்கு. அதாவது என்னன்னா நிறைய பேசுறவங்களை விட பேசாம இருக்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு அந்த என்ன பேசுவாரு, எப்போ பேசுவாரு, நம்ம கிட்ட எப்போ பேசுவாரு அந்த மாதிரி. So he is like that, he creates that curiosity. நிறைய பேசாதவங்களை பத்தி தான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கும், ஒரு கியூரியாசிட்டி ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இளைய தளபதி சார் நிறைய பேச மாட்டாரு, கம்மியா பேசுவாரு. Interviews உம் நிறைய நம்ம வந்துட்டு பாக்குறதுக்கு ஒரு எனிக்மா, ஒரு மிஸ்ட்ரி மாதிரி தான் இருக்கும். கட்சி ஆரம்பிக்க போறது எவ்வளவு பேருக்கு தெரியும் இவர் வந்துட்டு கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஸோ எஸ்ஜில எல்லாம் பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணும்போது கிஃப்ட் வவுச்சர்ஸ் கொடுப்போம், கேஷ் கிஃப்ட் வவுச்சர்ஸ் கொடுப்போம். இப்போ கொடுக்கும்போது என்ன பண்ணுவீங்க இந்த கேஷ் வவுச்சர் கொடுத்துனா இளைய தளபதியோட கட்சிக்கு நான் டொனேட் பண்ணுவேன் மேம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நான் பாத்துக்கங்களேன் என்கிட்ட. So I think he looks the same. அவருக்கு ஏஜே ஆகாத மாதிரி இருக்கும் இவரை பார்க்கும்போது. அதே மாதிரி டான்ஸ் கூட சொல்லுவாங்க, ஒரு வாட்டி பாப்பாரா அத்தோட that's it, he will dance எல்லாம் டான்ஸே உட்காந்து லூப்ல போட்டு பார்க்கலாம். You know. So and இன்னொன்று சொல்லுவாங்க என்னன்னா டெடிகேஷன். எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் சார் he will be ஸ்பாட்ல 8:30க்கு வந்து அசிஸ்டன்ட் போய் sir ready, 6 o'clock he'll be there, 6, 6:30 ஸ்பாட்ல இருப்பார் அவர். இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், இன்னி வரைக்கும் அந்த டெடிகேஷன் he maintains அப்படின்றது வந்துட்டு நம்மலாம் நிறைய பேர் நான் கத்துக்கலாம் அவர்கிட்டேருந்து. அதுதான் sivakarthikeyan சார் வந்துட்டு ஆங்கர் டைம்லேருந்தே எனக்கு அவரோட ஆங்கரிங் ரொம்ப இன்னைக்கு கூட எனக்கு வந்துட்டு மன உளைச்சல், டிப்ரெஷன் இல்லை, மன உளைச்சல் வேணாம், கொஞ்சம் அப்படி சோகமாக இருந்தேன்னா அவருடைய ஆங்கரிங் டேஸ் யூடியூப் சேனல்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த வீடியோஸ்லாம் போய் பார்ப்பேன்.
எல்லாருமே.
அவர் பண்ணதெல்லாம் இந்த டான்ஸ் ஜோடி இதெல்லாம் பண்ணியிருப்பாரு. அவருடைய டைமிங் சென்ஸ் இருக்குல்ல, அதை வந்து அடிச்சுக்க அது சான்ஸே, ஐ மீன் க்ளோஸாக வரலாம், பட் இவரோட டைமிங் சென்ஸ் இது வரைக்கும் அடிச்சுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு டைமிங் சென்ஸ் இருக்கும் இவருக்கு. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஆங்கர் பண்றோம், ரெண்டு பேர் ஆங்கர் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே வந்துட்டு ஒருத்தரை கேலி பண்ணி you know அவங்கள வந்துட்டு சக்காஸ்டிக்கா பேசி அவங்கள கீழே தள்ளி அப்படி ஆங்கர் பண்றது காமெடி கிடையாது. அப்படிதான் என்னுடைய அபிப்பிராயம். என்னன்னா ரெண்டு கோ ஹோஸ்ட்டும் நம்மளும் ரெண்டு பேர் ஹோஸ்ட் பண்றோம்னா அவங்கள நம்ம மட்டம் தட்டி பேசணும்னு அவசியம் கிடையாது. இவர் வந்துட்டு கிண்டல் பண்ணுவாரு, ஆனா அது ஹர்ட்டிங்கா இருக்காது. அடுத்த ஹோஸ்ட்டை ஹர்ட் பண்ணி பேசணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களா. ரெண்டு பேரும் ஒரு மரியாதை கொடுத்து you can கிண்டல் பண்ணலாம், அது பண்ணலாம், ஆனா மட்டம் தட்டக்கூடாது, அது காமெடி கிடையாது. Okay, that's what I feel. Hurt பண்ணக்கூடாது. ஸோ அதில் வந்துட்டு இவர் கிண்டல் பண்ணுவாரே தவிர அதை ஹர்ட்டிங்காக பேசவே மாட்டார். அந்த ஒரு விஷயம் நான் கோ ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு நிறையா, அதை தான் நான் நோட் பண்ணியிருக்கேன் இவர்கிட்ட. கிண்டல் பண்ணுவார், பட் மட்டம் தட்ட மாட்டார். So and I'm really happy. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சின்ன திரையில ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிட்டா சினிமால பெரியசா வர முடியாதுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஒரு இதை பிரேக் பண்ணவர் இவர் அப்படின்னு சொல்லலாம். சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு போய் ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காரு இவர், அந்த ட்ரெண்டை கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். So I'm really happy for him. All the best. Vivek sir, my God, இவரோட காமெடிலாம் டைமிங் சென்ஸ்லாம் அடிச்சுக்கவே முடியாது. அகேன் சின்ன இதுலேருந்து ஃப்ரம் ஸ்க்ராட்ச் ஆரம்பித்த ஒரு மனிதர், பேக்ரவுண்ட் இல்லாமல். அண்ட் இவர் வந்துட்டு கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ரோல் கொடுப்பாங்க, நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு என்னன்னா, அது அந்த விக்ரம் சார் அந்த ஷோவில் தான் இவரை மீட் பண்ணேன், அந்த இது அவார்ட் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். அப்போ பேசும்போதெல்லாம் கூட சௌமி நீங்கள் நல்லா இது பண்ணுறீங்க சௌமி, அந்த மாதிரி லைக் ரொம்ப நல்லா பேசினாரு. 2003ல எனக்கு வந்துட்டு ஒரு கால் வந்துச்சு. எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி விவேக் சார் மூவி எடுக்கிறாரு, நடிக்கிறீங்களா அப்படின்னா. நீங்க யார் பேசுனா? நான் தான் விவேக் பேசுறேன் அப்படின்னு சொன்னாரு. சார் நீங்களா, சொல்லுங்க சார். அப்போ அந்த எனக்கு பேரா பண்ணணுமா, பண்றீங்களான்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆகி 2004ல I was getting married. So அதனால நான் சொன்னேன், I'm really sorry sir. ஆனால் இன்னைக்கு இப்படி மிஸ் பண்ணுவோம்னு தெரிஞ்சிருந்ததுன்னா அட்லீஸ்ட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மிஸ் பண்ணாம இருந்திருப்பேன் சார். அட்லீஸ்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட பேச கிடைச்சிருக்குமோ அப்படின்னு தோணுது. Always a fan. Wherever he is, I hope he's happy. என்னங்க சூப்பர் ஸ்டார் படத்தை கொடுத்து பேசுங்கன்னா எனக்கு நான் அதுக்கு ஒரு என்ன சொல்றது நானுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப டவுன் டு எர்த், இயல்பான ஒரு பர்சன். இன்னி வரைக்கும் சொல்லுவாங்க, கேரவன் இருந்தாலும் வெளியே தான் உட்காந்துட்டு இருப்பாராம். அந்த ஷார்ட்டை கூப்பிடுவாங்க, ஷார்ட் முடிகிற வரைக்குமே வந்துட்டு கூப்பிடுவாங்கன்னு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாராம். அதே மாதிரி நைட் ஷூட் இருக்கும்போது ஹில் கம் ஏர்லி, வெயிட் பண்ணிட்டு இருப்பாராம் வெளியே. இயல் அப்படியே பாஸ் பண்ணும்போது கூட தெரியாதான் சார் அங்கே உட்காந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னும் போது. I think இந்த ஹியூமிலிட்டிலாம் தான் ரொம்ப இயல்பான ஒரு மனுஷன், சிம்பிளிசிட்டி அவர்கிட்ட நிறைய கற்றுக்கலாம். அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கு. ரொம்ப சிம்பிளான பர்சன், ரொம்ப பிடிக்கும். கேப்டன் சார், கேப்டன் இன்னைக்கு இல்லை, பட் அவர் கூட நான் நடிச்சிருக்கேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தவசி படத்துல. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, இவங்க தான் சன் டிவி ஆங்கர் அப்படின்னும் போது, இப்படி வணக்கம்மா, நீங்கள் தான் சன் டிவி தொகுப்பாளினியா? ஆமாம் சார். நல்லதும்மா, நல்லா பண்ணுங்க, thank you sir. அவ்வளோதான், அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற இடமே தெரியாது, அந்த மாதிரி தான் அவர் இருந்தார். அண்ட் எனக்கு பிடித்த தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இவருடைய வீட்டில் எப்பவுமே வந்துட்டு சாப்பாடு எல்லாருக்குமே போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்துட்டு a great human being and yeah, sad, but may his soul rest in peace.
Yes ma'am, கண்டிப்பாக.
இவர் கூட நடிச்சது கிடையாது, நேரில் பார்த்ததும் கிடையாது. தனுஷ் இவர் தானே சொல்லியிருப்பாரு, சில பேரை பார்க்க பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஏன்னோ. ஸோ டெஃபினட்டாக இன்னைக்கு வந்துட்டு இவருடைய வளர்ச்சியும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவருடைய அந்த பொல்லாதவன் பாட்டு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்த அந்த பாட்டு, இதெல்லாம் லூப்ல போயிட்டு இருக்கும் எனக்கு.
நிறைய நல்ல பாடல்கள், வெரி குட் ஆக்டர், ரொம்ப இயல்பாக நடிக்கிற ஒரு ஆக்டர்னு சொல்லலாம். அண்ட் நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இவர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஒரு ஸ்டீரியோ டிப்பிக்கல் இருக்கு, இப்படி இருந்தால் தான் ஹீரோ, இப்படி இப்படி இல்லைன்னா ஹீரோ இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டீரியோ டைப்பை உடைத்த ஒரு நடிகர் அப்படின்ட்டு சொல்லலாம். யா, எஸ்ஜே சூர்யா சார் எனக்கு வந்துட்டு அவருடைய சக்கரை இனிக்கிற சக்கரை இதில் எறும்புக்கு குஷிலேயே வந்துட்டு ஜோதிகா மேம் அந்த டிப்பிக்கல் இப்படி பார்க்கறது ஒரு ட்ரெண்ட் கிரியேட் பண்ணாருன்னா இவர் தான். பாத்தியா இப்படி பாத்தியா இப்படி பாத்தியா அப்படின்ட்டு ஒரு ரெண்டு ஜடை போட்டுட்டு வந்துட்டு இப்படி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் I think அது ஒரு கிரியேட் பண்ணதே இவர் தான் இல்லையா? அந்த ஒரு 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 மேனரிசம் கிரியேட் பண்ணதே. ஒரு டைரக்டராகவும் சரி, ஒரு டான்ஸராகவும் சரி, ஒரு ஆக்டராகவும் சரி, ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கு எஸ்ஜே சூர்யா சார் கிட்ட இல்லையா? எல்லாருமே வந்துட்டு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது இவர்கிட்ட அப்படின்ட்டு சொல்லணும். And plus very nice person அப்படின்ட்டு நான் ஒர்க் பண்ணது இல்லை, பட் டெஃபினட்டாக very nice person, very nice human being அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். So good luck to you sir, hope to work with you someday. எனக்கு அகெயின் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு சொல்லலாம். குந்தவை யார் மறப்பாங்க? என்ன பிடிக்கும் இவங்க கிட்ட அப்படின்னா, நிறைய இவங்களும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்காங்க. நயன்தாரா மேம் மாதிரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துட்டு இன்னும் கூட கொடி கட்டி, age doesn't affect Trisha and Nayanthara. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இல்லையா, எடுத்துக்காட்டு. இன்னி வரைக்கும் அவங்க தி கோயிங் ஸ்ட்ராங். அகெயின் அவங்க எப்படி அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுமே வந்துட்டு பல பேருக்கு எனக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன். அவங்க மூவி பார்க்கும்போது நடிப்பு எல்லாத்தையும் விட எப்படி மெயின்டைன் பண்றாங்க, என்னெல்லாம் எக்ஸசைஸ் ருட்டீன் பண்றாங்க, எப்படி இவங்க ஹெல்த்தியாக வச்சுக்கிறாங்க, அதெல்லாமும் நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணுவேன். லுக்ஸ் எப்படி வந்துட்டு வச்சுக்கிறாங்க, எவ்வளோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாமும் வந்துட்டு, because என்னோட டைம் ஆர்டிஸ்ட் அப்படின்றதுனால இதெல்லாம் நான் நல்லா ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா இவங்க வந்துட்டு மிஸ் மெட்ராஸ் இது பண்ணதுலேருந்து I been following her. Very tall, she is very tall ஆக்சுவலாக, வெரி டால் ஆர்டிஸ்ட். ரேம்ப் வாக்கும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், if I'm not wrong இவங்க. And I really like her relationship with her mother. ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுவாங்க அவங்களும் அவங்க அம்மா பார்த்தாக்க. Interviews உம் சென்சிபிளாக கொடுப்பாங்க, நல்லா பேசுவாங்க. I don't know, there is something very nice about her.